என் அன்பு செல்லமே, நடப்பவை யாவும் உனது முந்தைய வினைகளின் கசப்பு என எண்ணாதே. அவை உன்னை தூய்மைப்படுத்தவே வருகின்றன. விரைவில் உன் கவலைகள் பனி போல விலகும். நான் உனக்கு காவலாக இருக்கும்போது வீண் பயம் எதற்கு? உன் பாரத்தை என் திருவடிகளில் இறக்கிவை. தகுந்த காலம் வரும்போது நீ கேட்டதை விடவும் மேலான ஒன்றை நான் உனக்கு தருவேன். கலங்காமல் உன் கடமையைச் செய். உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. உன் கவலையும் அப்படிதான். இன்று உன்னை வாட்டும் சோதனைகள் நாளை உனக்கான சாதனையாக மாறும். எதை கண்டு நீ அஞ்சுகிறாயோ அதை எதிர்க்கும் சக்தியாக நான் உன் பின்னால் இருப்பேன். உன் பிரார்த்தனைகள் வீண் போகாது. சொல்லப்படாத உன் ஏக்கங்களையும் நான் அறிவேன். காலம் கனியும் வரை பொறுத்திரு. காலம் கனிந்ததும் உன் வாழ்வில் மகிழ்ச்சி நிலைக்கும். நானே உன் அறியாமையையும் பயத்தையும் நீக்கும் ஒளி. உன்னை சுற்றி ஒரு கவசமாக நான் எப்போதும் இருப்பேன். நீ தனி ஆள் அல்ல. நீ ஒரு அடி எடுத்து வைக்கும்போது நான் உன்னை நோக்கி 4 அடி எடுத்து வைக்கிறேன். நீ சோர்ந்து நிற்கும்போது உன்னை தூக்கிச் சுமப்பது நான் தான். நீ எதை இழந்தாய் என்று வருந்துகிறாய்? எதை கொண்டு வந்தாய் அதை இழப்பதற்கு? மாற்றமே உலக நியதி. அதை ஏற்றுக்கொண்டால் மனக்குறை ஏது? நீ உன்னை நம்பும் போதெல்லாம் நான் உனக்குள் விஸ்வரூபம் எடுக்கிறேன். ஒரு செடி வளர்ந்து பூ பூக்க காலம் தேவைப்படுகிறது. அதுபோல உன் உழைப்பிற்கான பலன் கிடைக்க சில காலம் ஆகலாம். அவசரப்பட்டு நம்பிக்கையை இழக்காதே. சும்மா இருக்கவும் பழகிக்கொள். சும்மா இரு என்று சொன்னால் சோம்பேறியாக இருப்பதல்ல. தேவையற்ற கவலைகளை விட்டுவிட்டு மனதை அமைதியாக வைத்திரு என்று பொருள். உன் வெளிப்பக்க எதிரிகளை விட உனக்குள் இருக்கும் கோபம், பொறாமை, பயம் என்ற எதிரிகளை என் சூலம் அழிக்கும். நீ சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீரும் எனக்கு தெரியும். உன் மௌனமான அழுகையை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். எதையும் நீ என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் பாரத்தை நான் சுமக்கிறேன். பலனை நீ அனுபவிப்பாய். ஒரு கல் மீது உளிப்படாமல் சிலையாக முடியாது. அதுபோலவே இப்போது நீ சந்திக்கும் கஷ்டங்கள் உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை ஒரு வைரம் போல ஜொலிக்க வைக்கவே வருகின்றன என்பதை புரிந்து கொள். உன்னை நெருங்கும் தீயவை யாவும் என் சூலத்தால் சுடப்படும். நீ இன்று இழந்தது எதுவாக இருந்தாலும் அதைவிடச் சிறந்த ஒன்றை நான் உனக்கு கொடுப்பேன். எனக்கு தெரியாத தீர்வு உனக்கு இல்லை. பொறுமையாக இரு. உன் வாழ்வில் அற்புதம் நடக்கும் தருணம் நெருங்கிவிட்டது. தேவையற்ற சிந்தனைகளை ஓடவிடாமல் எல்லாம் என் பொறுப்பு என்று என்னிடம் விட்டுவிட்டு நீ நம்பிக்கையோடு உன் மனதை அமைதியாக வைத்திரு. உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு உண்டு. விதிப்படி நடப்பவை உன்னை தாக்கினாலும் அதன் வலியை நீ உணராதபடி என் மடியில் உன்னை தாங்கிக் கொள்வேன். அமைதியாக இருக்கும்போதுதான் பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் உன் காதுகளில் விழும்.
மௌனம் என்பது வெறும் பேச்சற்ற நிலை அல்ல, அது மனதின் அமைதி. உன் கைகளை இறுக மூடிக்கொண்டால் உன்னால் எதையும் பெற முடியாது. கைகளை திறந்து வை, பிரபஞ்சத்தின் மொத்த அருளும் உன் கைகளில் வந்து சேரும். எதையும் பிடித்து வைக்காதே, எதற்கும் அடிமையாகாதே. நீ சுதந்திரமானவன். ஒரு நதி ஓடும்போது அதன் பாதையில் கற்களோ பாறைகளோ வந்தால் அதற்காக அது நின்று விடுவதில்லை. அந்த பாறையைச் சுற்றி தன் பாதையை மாற்றிக்கொண்டு கடந்து போகும். உன் வாழ்விலும் தடைகள் வரும்போது அவற்றிடம் மல்லு கட்டாதே. உன் இலக்கை நோக்கி புதிய பாதையில் நகரத் தொடங்கு. இந்த நெகிழ்வுத்தன்மைதான் வெற்றிக்கான முதல் படி. நாம் ஏன் வருந்துகிறோம்? ஒரு செயல் செய்தால் அதற்கு என்ன பலன் கிடைக்க வேண்டும் என்று நாம் முன்கூட்டியே ஒரு கணக்கு போடுகிறோம். அந்த கணக்கு தப்பும் போது மனம் உடைகிறது. நான் என் கடமையை செய்தேன், விளைவு எதுவாக இருந்தாலும் அது எனக்கு ஒரு அனுபவம் என்று எண்ணிப்பார். அப்போது அங்கு ஏமாற்றத்திற்கு இடமே இல்லை. உன்னிடம் இல்லாத ஒன்றை பற்றி நினைத்து கவலைப்படுவதை விட உன்னிடம் இருக்கும் சிறிய விஷயங்களுக்காகவும் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல். நீ எதற்கு நன்றி சொல்கிறாயோ அது உன்னிடம் பெருகத் தொடங்கும். நன்றியுணர்வு என்பது உன்னை சுற்றியுள்ள நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் ஒரு காந்தம். உலகம் உன்னை எப்படி பார்க்கிறது என்பது முக்கியமல்ல, நீ உன்னை எப்படி பார்க்கிறாய் என்பதுதான் உன் வாழ்வை தீர்மானிக்கும். கண்ணாடி முன்னால் நின்று உன் கண்களை பார்த்துச் சொல், நான் எதற்கும் அஞ்சாதவன், என்னுள் எல்லையற்ற ஆற்றல் இருக்கிறது என்று. நம்மால் இது முடியாது என்று நீ ஒதுக்கி வைத்த விஷயங்களை கூட எளிதாக செய்து முடிக்கும் வழிகளையும் வாய்ப்புகளையும் பெறுவாய். ஒரு விவசாயி விதையை விதைத்த அடுத்த கணமே பலனை எதிர்பார்ப்பதில்லை. அது மண்ணுக்குள் வேலை செய்து கொண்டிருக்கிறது என்று அவருக்கு தெரியும். உன் உழைப்பும் அதுபோலத்தான். இப்போது பலன் தெரியாவிட்டாலும் சரியான நேரத்தில் அது அறுவடைக்கு வரும். வாழ்க்கை என்பது உன்னை தேடுவதல்ல, உன்னை நீயே உருவாக்கிக் கொள்வது. நீ ஒரு ஓவியன். உன் வாழ்க்கை என்பது ஒரு வெற்றுத்தாள். அதில் கவலை எனும் கருப்பு நிறத்தை தீட்டப் போகிறாயா அல்லது நம்பிக்கை எனும் வண்ணங்களை தெளிக்கப் போகிறாயா என்பது உன் கையில்தான் இருக்கிறது. இருட்டில் ஒரு பொருளை தொலைத்துவிட்டு வெளிச்சம் இருக்கிறது என்பதற்காக வீதி விளக்குகளுக்கு அடியில் தேடுவது போன்றதுதான் மனித வாழ்க்கை. உனக்கான தீர்வு, உனக்கான நிம்மதி, உனக்கான பலம் என அனைத்தும் உனக்குள்ளேதான் இருக்கின்றன. நீ வெளியுலகில் தேடுவதை நிறுத்திவிட்டு ஒரு நிமிடம் உன் இதயத் துடிப்பை கவனி. அந்த துடிப்பின் தாளத்தில் ஒரு மகா சக்தி இயங்குவதை உணர்வாய். திரையரங்கில் திரையில் தீப்பற்றி எரிவது போல காட்சிகள் வந்தாலும் அந்த திரை எரிந்து போவதில்லை. அதுபோல உன் வாழ்வில் வரும் கவலைகள் வெறும் காட்சிகள் மட்டுமே. அவை உன் ஆன்மாவை பாதிக்காது. நீ அந்த திரை போன்றவன். காட்சிகள் வரும், போகும். ஆனால் நீ மாறாதவன், நீ தூய்மையானவன். கடந்த காலத்தை எப்போதும் சுமந்து கொண்டிருக்காதே.
எதிர்காலம் ஒரு பிறக்காத குழந்தை. அதை பற்றி இப்போதே கவலைப்படாதே. இப்போது இந்த நொடி மட்டும்தான் உன் கையில் இருக்கிறது. இந்த நொடியை முழுமையாக அனுபவிப்பவர்களுக்கு கவலை என்பதே கிடையாது. மூச்சை ஆழமாக இழுத்துவிடு. இப்போது நீ உயிரோடு இருக்கிறாய். அதுவே ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம். கவலையில் இருக்கும்போது உன் மனதின் அதிர்வு குறைவாக இருக்கும். அப்போது நல்ல விஷயங்கள் உன்னை அண்டாது. இசை கேட்பது, இயற்கையை பார்ப்பது அல்லது ஒருவருக்கு உதவி செய்வது போன்றவற்றின் மூலம் உன் மனநிலையை உயர்த்தினால் தீர்வுகள் தானாகவே உன்னை தேடி வரும். நடக்கும் அனைத்தும் ஒரு மிகப்பெரிய திட்டத்தின் ஒரு பகுதி மட்டுமே. அந்த திட்டத்தில் எனக்கு தெரியாத ஒரு பெரும் நன்மை ஒளிந்திருக்கிறது. நான் எதற்கும் கலங்க மாட்டேன், எதை கண்டும் அஞ்ச மாட்டேன். நான் பிரபஞ்சத்தின் ஒரு செல்லப்பிள்ளை என்று உனக்கு நீயே சொல்லிக்கொள். தன்னம்பிக்கை தானாகவே பெருகும். உன் மனப்போராட்டங்களை நான் அறிவேன். உன் கவலைகள் நீங்கி சந்தோஷம் நிலைக்கும் காலம் கூடி வந்துவிட்டது. எதற்கும் அவசரப்படாதே. காலம் கனியும் போது உனக்கு கிடைக்க வேண்டியது தடையின்றி வந்து சேரும். என்ன நடக்குமோ என்ற அச்சத்தை விட்டுவிடு. உன் சுமையை என் பாதத்தில் வைத்துவிடு. நான் அதை சுமக்கிறேன். உன் நேர்மைக்கும் உழைப்பிற்கும் உரிய பலனை நான் நிச்சயம் தருவேன். உன் இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும். மனக்கசப்புகள் நீங்கி உறவுகள் பலப்படும். உன் கண்ணீரை துடைத்துவிட்டு முகத்தில் புன்னகையோடு உன் கடமையைச் செய். நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். நல்லதே நடக்கும். பயத்தை விடு. உன்னை சுற்றி எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் அத்தனையையும் தகர்க்கும் வல்லமையை நான் உனக்கு தருவேன். உன் மனதில் தூய்மையும் சொல்லில் உண்மையும் இருந்தால் நான் உனக்கு கவசமாய் இருப்பேன். எதற்கும் அஞ்சாதே. உன் பின்னால் நான் நிற்கிறேன். உனக்கு அநீதி இழைக்கப்படும் போது மௌனமாக இருக்காதே. தர்மத்தின் பக்கம் நில். உன் மனதில் இருக்கும் பொறாமை, கோபம், பயம் போன்ற அரக்கர்களை அழித்துவிடு. என் பயத்தை உன் காலடியில் வைக்கிறேன். உன் வீரத்தை என் நெஞ்சில் வை என்று என்னிடம் கேள். நான் அவ்வாறே நடத்துவேன். வீண் விவாதங்களை தவிர்த்து அமைதியாக இரு. உன் மௌனம் எதிரிகளை வெல்லும் ஆயுதமாக மாறும். வாழ்க்கை என்ற சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். எதைக் கண்டும் கலங்காதே. பொறுமையை கடைப்பிடி. நீ செய்யும் ஒவ்வொரு நற்செயலும் என்னை வந்தடைகிறது. நீ யாருக்கும் தீங்கு செய்யாமல் உன்னால் முடிந்த உதவியை பிறருக்குச் செய். அதுவே நீ எனக்கு செய்யும் சிறந்த பூஜை. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்கப் போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். நீ எதை இழந்தாய் அழுவதற்கு? நான் உன்னோடு இருக்கும்போது உனக்கு குறை ஏதுமில்லை. ஜாதி, மதம், ஏழை, பணக்காரன் என்ற பேதம் எனக்கில்லை. தூய்மையான அன்பு ஒன்றையே நான் எதிர்பார்க்கிறேன். உன் மனக்கோவிலில் எனக்காக ஒரு இடத்தை ஒதுக்கு. நான் அங்கு எப்போதும் வாசம் செய்வேன். ஏன் இன்னும் என் வேண்டுதல் நிறைவேறவில்லை?
என்று கலங்காதே. விதையை விதைத்த உடனே மரம் ஆவதில்லை. காலம் கனியும் போது நீ எதிர்பார்த்ததை விட பேரின்பத்தை உனக்கு நான் தருவேன். உன்னை எதிர்ப்பவர்களும் உன்னை தூற்றுபவர்களும் உன் வளர்ச்சிக்கான படிக்கட்டுகள் என்பதை மறந்துவிடாதே. அவர்கள் முன் நீ தலைநிமிர்ந்து வாழும் நாளை நான் உருவாக்குவேன். அழுக்கான உடலை நீரால் கழுவலாம், ஆனால் அழுக்கான மனதை என் நாமத்தால் தான் தூய்மைப்படுத்த முடியும். பிறர் மீது வைத்துள்ள கோபம், பொறாமை, கசப்புணர்வை விட்டுவிடு. அங்கு நான் வந்து அமர்வேன். அவர்கள் உயர்ந்து விட்டார்கள், நான் இன்னும் இங்கேயே இருக்கிறேனே என்று மற்றவர்களோடு உன்னை ஒப்பிடாதே. ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு நேரத்தில் மலரும். உன் வசந்த காலம் என் கணக்கில் ஏற்கனவே குறிக்கப்பட்டு விட்டது. நீ என்னிடம் உரக்க பேசித்தான் உன் குறைகளை சொல்ல வேண்டும் என்பதில்லை. உன் மௌனத்தையும் உன் கண்களில் வழியும் கண்ணீரையும் நான் வாசிக்கிறேன். சில நேரங்களில் நான் மௌனமாக இருப்பது உன்னை கைவிட்டதால் அல்ல, உன் பொறுமையை நான் ரசிப்பதால். ஒரு கதவு அடைக்கப்பட்டால் வருந்தாதே, அது உனக்கான கதவு இல்லை என்பதால் தான் நான் அதை மூடினேன். உனக்காக நான் திறந்து வைத்திருக்கும் பிரம்மாண்டமான கதவை நீ இன்னும் கவனிக்கவில்லை. கவலையை விட்டுவிட்டு நிமிர்ந்து பார். உன் மனம் ஒரு தோட்டம் போன்றது. அதில் குழப்பம் எனும் களைகளை வளரவிடாதே. என்னால் முடியாது என்பதை விட என் தெய்வம் அனைத்தையும் பார்த்து கொள்ளும் என விட்டுப்பார். அப்போது உனக்கு நிறைய விஷயம் புரியவரும். ஆடம்பரமான பூஜைகளை விட ஒரு துளி அன்போடு நீ கொடுக்கும் ஒரு புன்னகையே எனக்கு பிடிக்கும். பிற உயிர்களிடத்தில் உன் தூய்மையான அன்பைக் காட்டு, உனக்கு அங்கே நான் காட்சியளிப்பேன். உன் பாதையில் வரும் கற்கள் உன்னை இடறச் செய்ய அல்ல, நீ இன்னும் கவனமாக நடக்க பழக வேண்டும் என்பதற்கே என்பதை புரிந்து கொள். யார் உன்னை விட்டுச் சென்றாலும் உன் நிழலை விட நெருக்கமாக நான் இருப்பேன். உலகம் உன்னை தோற்கடிக்க நினைக்கும் போது நான் உனக்குள்ளிருந்து உன்னை ஜெயிக்க வைப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே, உன்னோடு எப்போதும் நான் இருக்கிறேன். எழுதிய விதியை மாற்ற முடியாது என்பார்கள். ஆனால் நீ என் மீது வைக்கும் தூய்மையான அன்பும் உன் நற்செயல்களும் உன் தலையெழுத்தையே மாற்றும் வல்லமை கொண்டவை. உன் கர்ம வினைகளை நான் கரைப்பேன். என்னை தேடி எங்கும் அலையாதே. நீ செய்யும் ஒவ்வொரு தர்மத்திலும் நீ காட்டும் ஒவ்வொரு சிறிய அன்பிலும் நான் இருக்கிறேன். ஒரு ஏழையின் சிரிப்பில் என்னை காண முடியும். பசித்தவனுக்கு நீ தரும் கைப்பிடி உணவில் நீ என்னை காண முடியும். உன் வாழ்க்கையில் ஓர் அத்தியாயம் முடிகிறது என்றால் அதற்காக வருந்தாதே. ஒரு கதவு அடைபடும் போது நான் உனக்காக ஒரு ஜன்னலையாவது திறந்து வைத்திருப்பேன். நீ அதை கவனித்தால்தான் பிழைத்துக் கொள்ள முடியும். பழையதை பிடித்துக் கொண்டிருப்பவர்களால் புதிய காற்றை சுவாசிக்க முடியாது. பழைய கவலைகளை விட்டுவிடு, புதிய மாற்றத்தை ஏற்றுக்கொள். உன் எண்ணங்கள் என்னவோ அதுவே உன் வாழ்க்கை. நான் தோற்றுவிடுவேன் என்று நீ நினைத்தால் அதுதான் நீ எனக்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம். ஏனெனில் என்னால் படைக்கப்பட்ட நீ ஒருபோதும் தோல்வியடைய பிறந்தவன் அல்ல. நீ உன் நம்பிக்கையை உயர்த்து, வாழ்க்கையில் நான் உன்னை உயர்த்துவேன். நீ அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து அமர்ந்திருக்காதே. நீ உழைக்கும் போது உன் பின்னால் நான் பலமாக நிற்பேன். நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் உன்னை தாங்க நான் 10 அடி முன்னே வருவேன்.
நீ உன் வாழ்க்கையை எவ்வளவோ திட்டமிடுகிறாய், ஆனால் என் திட்டம் உன்னை விட பெரியது. சில காரியங்கள் தள்ளிப் போகின்றன என்றால் உனக்கு சிறந்த ஒன்றை பரிசாகத் தர நான் தயாரித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தம். அதை அடைய உனக்கு பொறுமையும் விடாமுயற்சியும் அவசியம் என் செல்லமே. உன் நியாயமான பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நீ தனிமையில் அழுத கணங்களை நான் அறிவேன். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்திய கண்ணீர் துளிகளை நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அந்த ஒவ்வொரு துளிக்கும் ஈடாக பன்மடங்கு மகிழ்ச்சியை உன் வாழ்வில் கொண்டு வருவேன். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று உறுதியாக நம்பு. உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை முழு மனதுடன் செய். உன் கடந்த கால தவறுகளை எண்ணி வருந்தாதே. நீ உண்மையாக வருந்தி என்னிடம் வந்துவிட்டால் உன் பாவங்களை எல்லாம் மன்னித்து உன்னை ஒரு குழந்தையைப் போல் நான் தாங்குவேன். உன்னை நீயே வெறுக்காதே. உலகமே உன்னை தூற்றினாலும் உன்னை உருவாக்கிய நான் உன்னை எப்போதும் நேசிக்கிறேன். உன்னை நீ நேசிப்பதே என்னை போற்றுவதற்கு சமம். ஒரு செடி வளர்வதைப் பார், ஒரு பறவை பாடுவதைக் கேள். அந்த அமைதியில் நான் இருக்கிறேன். நீ உன் மனதை எப்போதும் ஒரு பூந்தோட்டமாக வைத்திரு. உன் பாக்கெட்டில் பணம் இருக்கிறதோ இல்லையோ, உன் இதயத்தில் என் நாமம் இருந்தால் நீயே இந்த உலகின் மிகப்பெரிய பணக்காரன். உனக்கு ஒரு புதிய தொடக்கத்தை நான் தருகிறேன். உன்னால் முடியாது என்று நீ நினைக்கும் காரியங்களை என் பெயரை சொல்லித் தொடங்கு. உன் பலவீனங்களில் என் பலம் வெளிப்படும். மலை போன்ற பிரச்சனைகளையும் பனி போல உருக வைப்பேன். தேவையற்ற பணக்கவலைகளை விட்டுவிட்டு நேர்மையான வழியில் உன் உழைப்பை செலுத்து. இனி உன் கைகளில் செல்வம் நிலைக்கச் செய்வேன். மனதில் இருக்கும் பயத்தை ஒரு காகிதத்தில் எழுதி எறிந்து விடுவது போல் எண்ணிக்கொள். உன் நிழலாக நான் இருப்பேன். உன் துணையாக நான் வருவேன். நீ கேட்கும் முன்பே உனக்கு வரப்போகும் பெரிய ஆபத்துகளை நான் தடுத்து நிறுத்திவிட்டேன். நான் உனக்காக செய்யும் உதவிகள் பல சமயங்களில் உனக்கு தெரிவதில்லை. ஆனால் அவை உன் வாழ்வை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. சில நேரம் நான் மௌனமாக இருப்பது உன்னை கைவிட்டு விட்டேன் என்பதற்காக அல்ல, நீ உன் சொந்த பலத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். நான் பின்னணியில் இருந்து உன்னை இயக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்துவிடாதே என் தங்கமே. நீ என்னை பற்றி அதிகமாக நினைத்தால் வெற்றி உன் வசமாகும். நான் தூணிலும் இருப்பேன், துரும்பிலும் இருப்பேன். உன்னோடும் நான் எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். எனது தோற்றத்தை கண்டதும் உன்னை சுற்றியிருக்கும் தீய சக்திகள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். நான் உன்னோடு இருக்கும் வரை தீய சக்திகள் எப்போதும் உன்னிடம் நெருங்கவே நெருங்காது என் செல்லமே. இனி எந்த செயல் தடைகளும் பணத்தடைகளும் உன்னை அணுகாமல் உன் கூடவே இருந்து உன்னை நான் பாதுகாப்பேன். உன் கர்ம வினைகளால் வரும் தடைகளையும் நான் ஒழிப்பேன். உன் பயத்திற்கு ஒரே பரிகாரம் பக்திதான். எந்த விஷயம் செய்தாலும் அதில் நம்பிக்கையோடு கடைபிடிக்க வேண்டிய தாரக மந்திரம் என்னால் முடியும் என்று நீ கூறுவதுதான் என்பதை உணர்ந்து கொள்.
பிரச்சனைகள் வரும்போது நீ என்னை நினைத்துக்கொள். நான் உன்னோடு இருப்பேன். நீ எப்போதும் நிம்மதியாக வாழு. நானல்லவா உன் அருகே இருக்கிறேன். என்னை மீறி யார் உன்னை நெருங்க முடியும்? நீ எப்போதும் கவலையில்லாமல் மகிழ்ச்சியாக இரு. நான் தூணிலும் துரும்பிலும் மட்டுமல்ல, உனக்குள்ளும் இருக்கிறேன். என் திருவடியில் எல்லா பாரத்தையும் இறக்கி வைத்துவிடு. என் மடி எப்போதும் உனக்காகவே இருக்கிறது. நீ எதற்கும் கவலைப்படாதே. உனக்காக பேச, உனக்காக தீயவைகளை எதிர்த்து சண்டை போட, உன்னை காக்க என்றும் நான் இருக்கிறேன். நீ எதை கண்டும் பயப்படாதே. நீ எதற்காகவும் கலங்காதே. எது வந்தாலும் நீ என்னை நினைத்துக்கொள். நீ எதையும் சமாளித்து வெல்வாய் என்று தெரிந்தே உனக்கு நான் சில சவால்களை தருகிறேன். என் மனதில் தன்னம்பிக்கை நெருப்பாய் எரியும் போது எனக்கு கவலை ஏதுமில்லை என்று கூறிப்பார். உனக்குள் புதிய நம்பிக்கையும் புத்துணர்வும் பிறக்கும். உன் மனக்கவலையை தூக்கி தூர எறிந்துவிடு. நீ எப்போதும் உற்சாகமாக இரு. அப்போதுதான் நிகழ்காலத்தில் நீ மகிழ்ச்சியாய் வாழ முடியும். என் தங்கமே, உன்னுடைய ஆதங்கத்தை விட்டுவிடு. இனி ஆக்கபூர்வமாக யோசி, நேர்மறையாக சிந்திக்கத் தொடங்கு. உன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வர முடியும் என்று உறுதியாக நம்பு. உன் நிலைமை எனக்கு தெரியும். உன் வாழ்வை நான் கவனித்துக் கொள்கிறேன். நீ நம்பிக்கையோடு இரு. உன் கர்ம வினைகளை அழித்து உன்னை காக்கவே நான் எப்போதும் இருக்கிறேன். நீ என்றும் எதற்காகவும் கலங்காதே. உன் பக்திக்கு மட்டுமே நான் வசப்படுவேன். நான் உன்னருகே உனக்கு பாதுகாப்பாக எப்போதும் இருப்பேன். நீ யாரையும் பார்த்து அஞ்சாதே. நான் உன்னை சரியான பாதையில் அழைத்துச் செல்கிறேன். எழுந்து நிமிர்ந்து நில். போனதெல்லாம் போகட்டும். இப்போது என்னை நினை. என் கருணை உனக்கு எப்போதும் உண்டு. என் கருணைக்கு அளவே இல்லை. யாருக்கு எவ்வளவு வேண்டுமோ, எப்படி வேண்டுமோ அப்படி என் கருணையை பெற்றுக்கொள்ள எல்லோருக்கும் பூரண உரிமை உண்டு. உனக்கு அந்த உரிமை இன்னும் அதிகமாகவே உண்டு என் செல்லமே. கூட்டத்தில் தொலைந்து போனதாக நினைக்காதே. கோடிக்கணக்கான மக்களில் உன் குரலை மட்டும் நான் தனியாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இன்று முதல் நீ எதை பற்றியும் நினைத்து கவலைப்படாமல் சிரித்துக்கொண்டே இரு. உன் புன்னகையில் நான் வாழ்கிறேன். எதிர்காலத்தை பற்றிய பயம் இனி உனக்கு வேண்டாம். உன்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்ல நான் இருக்கிறேன். நீ எதற்கும் கலங்காதே. நீ எப்போதும் நல்லதே நினை. நல்லதே நடக்கும் என் செல்லமே.